யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வைகுண்ட ஏகாதசிக்கு உண்டான ஒரு துவையல் தான் அரைக்க போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி மொதல் நாள் நம்ம விரதம் இருந்துட்டு மறுநாள் வந்து இருபத்தி ஒரு பதார்த்தங்களை வச்சு நம்ம வந்து சாம்பார் வச்சு அப்புறம் துவையல் அரைப்போம். அந்த துவையலும் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று துவையலை தனித்தனியாக தனியாக அரைப்போம். அப்போது இப்போ வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக அந்த துவையல் ஊறுகாய் அரைக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, இப்போ இந்த காய்கறியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து நல்லா கழுவி அலசிட்டு அதில் இருக்க தோலை மட்டும் நான் எடுத்துப்போம். அந்த இருபத்தோரு பதார்த்தத்தோட தோல்கள் வந்து எல்லாமே நீங்கள் எடுத்துக்க. ஏன்னா எல்லாமே வந்து மருத்துவத்தன்மையில் வந்து காய்கறி மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா தோல் விதை எல்லாமே தான் மருந்தாகுது. அது மாதிரி நீங்கள் அந்த தோலை மட்டும் எடுத்துக்கோங்க, மீதி அது சாம்பாரை வச்சுக்கலாம். இந்த தோல் தாங்க, அதில் ஒரு கத்திரிக்காய் கூட ஒன்று போட்டுக்கலாம். இந்த தோல் எடுத்துங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புளி வந்து ஒரு உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. இதை நான் வந்து ஒரு ரெண்டு கூலி குண்டு அளவுக்கு வச்சுருக்கேன். இது உளுந்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, கல் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி வந்து ஒரு ரெண்டு பத்தை அளவுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா புதினா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொத் கருவேப்பிலை, அடுத்தது கொத்தமல்லி தழை, அடுத்தது இந்த களைவேல் பொன்னாங்கண்ணி கீரை, தூதுவளை கீரை, இங்கே தனியாக கொஞ்சமாக தாங்க அந்த மூக்குத்தி கீரை. அதாவது நம்ம வீட்டை சுற்றி என்ன இருக்கோ இது ஒரு அஞ்சு விதமாக இருக்கும் ஒரு கீரைங்க. இது எல்லாமே ஏன்னா வந்து இருபத்தி ஒரு பதார்த்தம்னும் போது இந்த இதுவும் தனித்தனியாக நாங்களாம் அப்போ அரைப்போம். இப்போ எல்லாமே ஒன்றாவே போட்டு அரைச்சி ஒரே ஊறுகாய் துவையலாக செஞ்சிடுறது நாங்கள். இப்போ இப்போ வந்து சிம்பிள் தாங்க. ஆனால் இந்த இதை நீங்கள் நல்லா வதக்கி அரைச்சி பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டும் அந்த மணமும். அது ஏகாதசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செய்யறதுக்கு வருது, மற்ற நாள் செய்யவே நமக்கு நேரம் இல்லை. அவ்வளோ அந்த இருபத்தொரு பதார்த்தம் நம்ம ஒன்றா சேர்க்க முடியாது. இவ்வளோதாங்க. இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு கடாய் வச்சு அதில் வந்து நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான விஷயங்க, ஆனால் நம்ம ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிங்க, ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாளிக்கிற எண்ணெயை முன்னாடியே நீங்கள் ஊற்றிடுங்க. நான் வந்து முக்கால்வாசி எல்லா துவையலுக்குமே பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அதிலே எல்லாமே அதை அப்படியே பண்ண ரெண்டாவது நாள் லாஸ்ட்டாக தாளிக்கிறது இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் லாஸ்ட்டாக தாளிச்சிக்கோங்க. நான் முன்னாடியே தாளித்து அந்த துவையல் கூடவே அரைச்சிருவேன். ஏன்னா அது கடுகு மசிஞ்சோடனே அது ஒரு தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதான் நான் முன்கூட்டியே நான் வந்து க கடுகை பொரித்து அதில் வந்து நம்ம உளுந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டாவது வந்து கடலைப்பருப்பு உடனே போட்டுருங்க.
போட்டுட்டு இது வறுந்த உடனே நீங்கள் வந்து அந்த காய்கறிகளோட தோல், அந்த இரு இருபத்தி ஒரு பதார்த்தம் தோல் இருக்கு இல்லைங்களா, அதுவே போதும் நமக்கு. பிரண்டையிலேருந்து பீர்க்கங்காய் தோல்லேருந்து வாழைக்காய் தோல்லேருந்து அதில் எல்லாமே இருக்குங்க அதில். ஏன்னா இதில் ஒரு தனி ஒரு மனம், ஒரு சுவை. நீங்கள் நீங்களே அரைச்சி பாருங்கள். சாதா டைமில் கூட உங்களுக்கு அந்த காய்கறி நீங்கள் சே சேமித்து வச்சு எடுத்து வச்சு நீங்கள் அரைச்சி பாருங்களேன், சும்மா டேஸ்ட்டு ஒரு நல்ல தூக்கலாக சூப்பராக இருக்கும். இப்போ அந்த காய்கறிகள் அதை உடனே அந்த தோல்களை போட்டு அதில் மிளகாயும் அதிலே போட்டுருங்க, காஞ்ச மிளகாய். ஏன்னா முன்னாடியே போட்டால் கருகிடும், இது கூடவே போட்டாலே நீங்கள் வதங்கிடும். இது வந்து நல்லா ஃப்ரை ஆக்காதீங்க, ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வதக்குங்க. எப்படி இருந்தாலும் வதக்குனாலே உயிர் சத்து போகும் தான், இருந்தாலும் ஒரு முக்கால் பதம் மட்டும் நீங்கள் வதக்குங்க. இதே நம்ம ஆவி காட்டி பண்ணோம்னா, சாதா டைமில் ஆவி காட்டி பண்ணும்போது நல்லாயிருக்கும், மருத்துவத்தன்மை நமக்கு அப்படியே உடனே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவு போதுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு துவையலாக நாங்கள் அரைச்சி அதை நாங்கள் பூஜைக்கு வைக்கிறதுக்கு செய்யலாம், ஆனால் டைம் பற்ற மாட்டேங்குது அது. ஏன்னா இது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாம் வந்து ஏகாதசியை வந்து விரதத்தை முடிக்கணும். அன்னை சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாங்கள் ப படைக்கணும். அதால் வந்து சிம்பிளாக சாம்பார் வச்சுட்டு ஒரு வாழைக்காய் வறுத்துட்டு ஒரு பொரியல் ஒன்று பண்ணி ஈஸியாக நாங்கள் பூஜையை முடிச்சிடுவோம். இப்போ வந்து அந்த புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த கலவை கீரைகள் இது எல்லாமே வந்து இதையும் வந்து ரொம்ப வதக்காதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு மிதமான வதக்கு. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மருத்துவத்தன்மை வாய்ந்தது கருவேப்பிலை, புதினாலாம். இதெல்லாம் யார் யார் அடிக்கடி நம்ம இந்த துவையலை அரைச்சி சாப்பிட்றோமோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப வந்து டிசீஸ் வந்து நமக்கு டக்குன்னு நம்மளை வந்து மற்றவங்ககிட்டருந்து நம்மக்கிட்ட பரவாது. ஓரளவுக்கு திட்டமாக வந்து வதக்கிங்க. ரொம்ப அந்த நீர் சுண்டி வதங்கி போகிற அளவுக்கு வதக்காதீங்க, சும்மா ஒரு பாதி பதம் அளவுக்கு சும்மா வதக்கிங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் தாங்க நாங்கள் ஏகாதசி ஊறுகான்னு சொல்லிட்டு நாங்கள் அரைச்சிடுறது. உண்மையில் ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து அரைச்சது போ மீதி இருந்தாலும் நம்ம வந்து எடுத்து வச்சு மறுநாள் அதை லைட்டாக வாணலில் சூடு பண்ணி மறுநாள் கூட வச்சு சாப்பிடலாம். இதை நீங்கள் தாளிக்கணுன்றவங்க நீங்கள் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் எண்ணெயை ஊற்றி தாளித்து சும்மா லைட்டாக ஒரு அது திருப்பி போட்டு எடுத்தாலும் அந்த துவையல் இன்னும் நல்லா மணமாக இருக்கும். நான் முன்னாடியே கடுகு போட்டு ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துடுறது.
இவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான ஒரு ஊறுகாய் தான். அந்த புளியை வந்து நீங்கள் இந்த பதத்தில் போட்டுருங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக அதுவும் வதங்கிடும். உப்பையும் அதில் ஒன்றா போட்டு நீங்கள் வந்து வதக்கி எடுத்து ஒன்றா எடுத்து போட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஏகாதசி துவையல். ஏகாதசினாலே துவையல் தாங்க. இருபத்தொரு பதார்த்தமும் துவையல் தான் மெயின். அடுத்தது ரசம். ரசமும் எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அரைக்கிறோம் இல்லைங்க, துவையல் அரைக்கிறோம்ல, அதிலே கொஞ்சம் அதுக்கு மிக்சி ஜாரை கழுவாமல் நீங்கள் அதிலே அதுக்கு உண்டான மிளகு ஜீரகம்லாம் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து ரசம் வச்சு பாருங்கள். அது ஒரு தன் தனி மணம், தனி ருசி, செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து பாருங்கள். சும்மா ஒரு நம்ம இதுவரையிலும் சாப்பிடாத ஒரு தனி சுவையாக இருக்கும். சும்மா சூப்பரான ஒரு துவையல் தாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஏன்னா நம்ம காய்கறி தோலெல்லாம் நம்ம அரிஞ்சு அரிஞ்சு வேஸ்ட்டாக கீழே தான் போடுறோம். ஆனால் உண்மையில் இது ஒரு இருபத்தோரு பதார்த்தமாகவும் ஆயிடுச்சு, இருபத்தோரு ஊறுகாய் அரைச்சா மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றா அரைச்சிட்டோம், அவ்வளோதான். நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடச்சிது, சாமிக்கும் நம்ம மனசு திருப்தியாக படைச்சா மாதிரி இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கலாம் வீடியோவில். நன்றி, வணக்கம்.